மூத்த பத்திரிகையில் சுபேஷ் சார கூட நினைச்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் ஒரு வீடியோ பார்த்தேன் அது வந்து பேசியிருந்தார் நம்ம பொன்னம்புலம் சார் வந்து நான் உயிர் பிழைப்பேனான்னு எனக்கு தெரியல நான் ஆனால் உயிரோடு தான் இருக்கேன் ஆனால் திரும்ப உறவுனான்னு தெரியல அப்படின்னு போட்டிருந்தாரு பல பேருக்கும் அந்த வீடியோ பார்த்து ஷாக்கு இப்போ தான் அவருக்கு வந்து மருத்துவ சிகிச்சையெல்லாம் முடிஞ்சுது திரும்பவும் என்ன பிரச்சனை திரும்ப என்ன ஆப்ரேஷன் அப்படின்னு போயிட்டுருக்கு இல்லை பொன்னம்பலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு திடகாத்திரமான ஒரு நபர் தேசிகையாக வந்து ஒரு ஸ்டண்டர் ஸ்டன்ட் ஸ்டண்ட் மேன் சண்டை காட்சிகளை தத்துருபமாக நடிக்கக்கூடியவர் பொதுவாகவே சண்டை காட்சிகள் ஸ்டன்ட் கலைஞராக இருக்கிறவர்கள் உடலை கட்டமைப்பு வச்சுருப்பாங்க பெருசாக அவங்களுக்கு கெட்ட பழக்கங்கள் இருக்குது அது டெய்லி அந்த எக்ஸசைஸு அந்த மாதிரியான விஷயங்கள் இருப்பாங்க ஷூட்டிங்லேயே வந்து ஸ்டண்ட் கலைஞர்களுக்கும் தனி சாப்பாடு ஆமாம் ஆமாம் அவங்களுக்கு கொஞ்சம் ஏன்னா ரொம்ப ரொம்ப உடல் உழைத்து வேலை செய்யக்கூடியவங்களால அவர்களுக்கு வந்து நிறையா விட்டமின்ஸ் தேவைப்படும் ப்ரோட்டீன்ஸ் தேவைப்படுங்கிறதுனால அவங்களுக்கு தனியான சாப்பாடு இருக்கும் நான்வெஜ்ஜிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்கும் அவங்க அவங்களுக்கு அது லிமிட்டே கிடையாது எவ்வளோ நாள் சாப்பிட்ணாங்கிறது அவங்களுக்கு தனி சாப்பாடு இருக்கும் ரொம்ப ஒரு ரிஸ்கியான ஒரு தொழில் அது கரணம் தொப்பினால் மரணம்னு சொல்கிறாங்க இல்லையா அது இவர்களுக்கு மட்டும்தான் சமீபத்தில் விட சர்தார் டூ படத்தினுடைய படப்பிடிப்பு தொடங்கி அன்னைக்கே இறந்துட்டு ஒரு ஸ்டன்ட் கலைஞர் இறந்து போனார் அவங்க சொல்லுவாங்க வீட்டிலேருந்து ஸ்டன்ட் கலைஞர்கள் சொல்லிட்டு போவாங்களாம் இன்றைக்கி நான் போயிட்டு அடிப்படாமல் உயிரோடு வந்தால் நம்மளுடைய லக்கு அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை தினந்தோறும் சாகசத்தோடு போராடி கொண்டிருப்பவர்கள் ஆனால் அதை வந்து விரும்பி அதை செஞ்சு பண்ணுறாங்க நீங்கள் எவ்வளோ தொழில் இருந்தால் கூட ரொம்ப ரிஸ்கியான ஒரு விஷயம் குதிக்கிறதா இருக்கு இருக்கலாம் நிறைய டெக்னாலஜிஸ் வந்துருச்சு சி ஏஐ வந்துருச்சு சிஜி வந்துருச்சு முந்தையெல்லாம் ரோப்பை கட்டி மேலேருந்து குதிப்பாங்க கண்ணாடியை உடச்சிட்டு குளிப்பாங்க சொல்யூஷனை தடை விட்டு பண்ணுவாங்க ரொம்ப லைவாக பண்ணி பலருக்கும் பல காயங்கள் இருக்கும் பல ஸ்டன் ட கலைஞர்களாக இருக்கட்டும் ஸ்டன்ட் மாஸ்டர்ஸாக இருக்கட்டும் அவர்களுடைய உடலையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல காயங்கள் இருக்கும் பல காயங்கள் இருக்கும் பல பிளேட்ஸ் வச்சுருப்பாங்க அது மாதிரி ரிஸ்க் எடுத்து நடிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலை செஞ்சவர் தான் இந்த பொன்னம்பலம் பொன்னம்பலத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஸ்டண்ட்டு கலைஞராக ஃபைட் கலைஞர் ஃபைட் மாஸ்டராக இல்லை ஒரு ஸ்டண்ட் மேனாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி அப்படியே போகிறப்ப அப்புறம் அவருடைய உருவம் அவருடைய அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்து ஒரு சின்ன சின்ன கேரக்டர் கொடுக்குறாங்க ஏற்கனவே பி வாசு படத்தில் வேலை கிடைச்சு எல்லாம் சின்ன சின்ன ரோல் பண்ணியிருப்பார் பெருசாக அதெல்லாம் தெரியாது இந்த கூட்டத்தில் வர்ற மாதிரி அடியால் அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி என்னமான விஷயம் பண்ணியிருப்பார் அவர் அடையாளம் காணப்பட்ட படம் அப்படின்னா வால்டர் வெற்றிவேல் தான் பயங்கரமான பயங்கரமான படம் அந்த படத்தில் வந்து அவர் பேர் கபாலி அந்த பல பேருக்கும் பொன்னம்லுங்கிற பேர் சமீப காலத்தில் தான் தெரிய ஆரம்பிச்சு அவர் பேர் கபாலினு நினச்சிருந்தாங்க இந்த படத்தில் கபாலி கபாலி கபாலிங்கிற ஒரு வாட்டர் வெற்றி வால்டர் படம் சூப்பர் டூப்பர் கிட்டு ராசாவை சித்தரும்பு கிடைக்குதா அப்படிங்கிற பாட்டு வந்து படத்தில் ஒரு பெரிய பாட்டு பொங்கலுக்கு அந்த படம் ரிலீஸு சக்க போட்டு போட்ட படம் சத்யராஜ் நடித்த படம் பிவா சிங் டேரக்ஷன் பண்ணப்படும் அந்த படத்தில் இருந்த இவர் தான் வந்து பொண்ணு கபாலிங்கிற கேரக்டர் பண்ணார் அதற்கு பிறகு ஒரு ஹிட்டு கொடுத்த அந்த படம் ஹிட்டு கொடுத்த கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டாமை நாட்டாமை பயங்கரமாக நடிச்சிருப்பார்ல சார் நாட்டாமை நாட்டாமலேயும் ஹிட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்டண்ட் கலைஞராக இருந்தவர் அப்படியே வந்து வில்லனாக ஷிஃப்ட் ஆகிறாரு நிறையா தமிழ் தெலுங்கு நிறைய படங்களில் வில்லன் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தார் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோரோடும் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கக்கூடிய தான் எல்லா பெரிய நடிகர்களோடையும் பல நடிகர்களுக்கு டூ போட்டிருக்காரு சிரஞ்சீவிக்கு ஒரு நிறைய படங்களுக்கு டூ போட்டிருக்கிறாரு சத்யராஜுக்கு டூ போட்டிருக்கிறாரு விஜயகாந்த் டூ போட்டிருக்கிறாரு ரிஸ்கியான காட்சிகளுக்கு இவங்க நம்ம ஒரே ஒரே மாதிரியான ட்ரெஸ்ஸை போட்டு பேக் சைடில் வந்து நம்ம தவாங்க ஃப்ரெண்டில் அவர் எந்திரிப்பாரு அங்க ஒரு கட்டு இங்க ஒரு கட்டு இங்க ஒரு கட்டு ஜாயின் பண்ணிடுவாங்க மிக்ஸ் பண்ணி பாத்தீங்கன்னா வந்து அவருக்கு அவரே கூச்ச மாதிரி இருக்கும் அந்த மாதிரியான ரிஸ்கியான விஷயங்களுக்குலாம் இந்த சிட்டிசன் படத்துல மேல இருந்து குதிப்பாருங்களா கனல் கணன் குதிச்ச உடனே கீழே வசந்தராதா சேர்ந்து போவோம் அந்த மாதிரி தான் அது வந்து மாதிரி தான் மேல இருந்து குதிக்கிறப்ப ஒரு ஷார்ட்டா இருக்கும் கீழே இருந்து பார்த்தா அவர் எந்திரிச்சு போவாரு ஒரே மாதிரி காஸ்டியூம் போடுவாங்க அதனால என்னன்னா நடிகர்களுக்கு இவங்க மேல நல்ல ஒரு ஒரு இது இருக்கும் ஒரு அபிப்பிராயம் இருக்கும் ஏன்னா நம்ம பண்ண வேலையை நம்ம எடுக்க வேண்டிய ரிஸ்கிய இவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுனால பொதுவாகவே இந்த சன் சண்கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கும் ஏன்னா அவங்கள பாதுகாக்கக்கூடியதே அவங்க தான் சண்டை காட்சிகளில் ஒரு ரிஸ்கான சண்டை காட்சியில் ஒரு நடிகர் நடிக்கிறாருன்னா அவர் மீது அடிபற்றாமல் அவர் முகத்தில் எதுவும் பற்றாமல் அவர்களை பாதுகாக்கிறது இவங்க தான் பண்ணுவாங்க ஒரு ஒரு பஞ்சுனா கூட சண்டை காட்சிகள் நேரடியாக மூஞ்சில் என்ன ஆகும் அது எந்த லிமிட்டில் போகணும் எந்த ரேஞ்சில் தான் தெரியும் அதெல்லாம் வந்து இவங்க கரெக்டாக பண்ணுவாங்க அதை வந்து அதனால் ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும் இப்படியே போயிட்டு இருந்தார் நிறையா படங்கள் பண்ணிகிட்டு இருந்தார் திடீர்னு பார்த்தா அவருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியரு கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலுக்கு வச்சுருக்காங்க மிகப்பெரிய அளவு செலவு வேணும் செலவு வந்து கிட்னியும் ஃபெயிலியர் ஆச்சு ஃபெயிலியராகிச்சுருந்தாங்க அதுக்கு பிறகு ஒரு நாற்பது லட்சம் ரூபா வரைக்கும் செலவு அப்படிங்கிற மாதிரி முழுவதுமாக அந்த செலவை சிரஞ்சீவி பண்ணார் சிரஞ்சீவிக்கு நிறையா படங்கள் பண்ணாலும் கூட இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு வந்து சிரஞ்சீவி பண்ணார் பண்ணார் அப்புறம் உறவினர் தான் அவருக்கு கிட்னி கொடுத்தாரு அதுக்கு பிறகு கூட நார்மலாகி சமூக காலமொழியில் வந்து நிறைய படங்கள்லாம் கூட சின்ன சின்ன படங்கள் சேஃப்டியாக நடிச்சிட்டு இருந்தார் அதுக்கு பிறகு பார்த்தா திடீர்னு ஒரு நாள் ஒரு ஆடியோ வருது ரெண்டு நாளைக்கு முன்னாடி எல்லாேருக்கும் வணக்கமாக ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன் எனக்கு வந்து சிம்பு உதவி பண்ணியிருக்காரு தனுஷ் உதவி பண்ணியிருக்காரு சரத்குமார் உதவி பண்ணி கமல்ஹாசன் கமல்ஹாசன் ஒரு பெரிய லிஸ்ட்டு சொல்கிறார் டைமண்ட் பாபுக்கு நன்றி அப்படி எல்லாருக்கும் உதவி சொல்கிறாரு நான் மீண்டும் வந்துருக்கோன்னு எனக்கு தெரியல வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசுகிறார் என்னென்னு பார்த்தா ஒரு ஆசன வாயில் ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு இன்ஃபெக்ஷன் பெருசாக ஆயிடுச்சு அதுக்காக ஒரு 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 பெரிய ஒரு சர்ஜரி மாதிரி ஒன்று பண்ணணும் ஆல்ரெடி இவர் வந்து கிட்னி ப்ராப்ளமாக இருந்து பொதுவாகவே இந்த கிட்னி ப்ராப்ளமாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவங்களுக்கு நோய் சக்தி குறஞ்சிரும் பொதுவாகவே ஒரு குறிப்பிட்ட வருஷம் சொல்லுவாங்க அதனால தான் அந்த பார்த்திங்கன்னா கொரோனா டைம்லெலாம் இது மாதிரியான டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துச்சு அப்படின்னு ஆன்மெண்ட்டே இருப்பாங்க டாக்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கப்போ இவர் ஏதோ ஒரு இல்லை ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு போல் அதுக்காக இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கிறாரு இப்போ வந்து பார்த்தா ரொம்ப ஒரு சென்சிட்டிவ் ரொம்ப செ சென்டிமெண்ட்டான ஒரு ஆடியோ போட்டிருக்க உடனே அவர் ஒரு ஹைஜான்டிக்கான ஒரு வில்லைய நான் பார்த்த ஒரு நபர் இவ்வளவு பேசுகிறாருங்கிறது எல்லாருக்குமே ஒரு வருத்தமான விஷயமா இருக்கு அவர் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து எனக்கு பொண்ணு தரல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு அதுக்கப்புறமா இவர் ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் நண்பர்கள் கூட்டம் பெருசாக ஆனதுக்கு அப்புறமா தினமும் ஊர் ஊராக போய் சாப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாரு நான் ஸ்டாப்பாக குடிப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும் போது இப்போ அவரை தான் நம்மளுக்கு நான் அப்போ தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னா சொல்லிட்டு இருந்தாரு இல்லை அது பொதுவாகவே இந்த ஸ்டண்ட் கலைஞர்கள் நல்லா சாப்பிடுவாங்க ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த உழைப்பு இருக்குது ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களாவது பரவாயில்ல வெளி மாநிலத்தை சேர்ந்த வெளிநாட்டை சேர்ந்த ஸ்டண்ட் கலைஞர்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்க சாப்பிட்ற சாப்பாடே ஒரு ஒரு ஹோட்டல் மெனு இருக்கும் அந்த அளவுக்கு ஏழு முட்டை அஞ்சு முட்டை ஒரு கிலோ சிக்கன் அந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து உடல் உழைப்பு அது விஜயகாந்த் கூட சொல்லியிருப்பார் பொன்னம்பலை நான் போனேன்னா எனக்கு தனியாக ஒரு கிலோ நள்ளி வாங்கி வச்சு வச்சுருப்பார் விஜயகாந்த் பொன்னம்பலத்துக்கு மட்டும் பொன்னம்பலம் வந்துவிட்டான் ஒரு கிலோ நள்ளியலுபா வாங்கி அவர் மட்டும் வச்சுருப்பாங்க ஃபுல்லாக சாப்ப நான் சாப்பிட்றது உட்காந்து பாத்துறா சீப்பாரு அந்த மாதிரி சாப்பிடக்கூடியவர் தான் அந்த வயசில் சிலர் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் பின்னாடி பின்னாடிதான் பாதிக்குது எல்லாருக்கும் அதே மாதிரி ஸ்டண்ட் கலைஞர்கள் வந்து எவ்வளோ பெரிய நடிகர்களாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கி போவாங்க பெரிய பெரிய நடிகர்கள்லாம் ஏன்னா அது உயிர் உத்தரவாதம் இருக்குது அதில் கொஞ்சம் மாத்தி பண்ணிட்டா கூட உட உயிர் போறதுக்கான வேலைகள்லாம் இருக்குது இருக்கு அதனால வந்து மாஸ்டருக்கு மாஸ்டர் சொல்லிட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கி தான் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டேன் அதே மாதிரி இப்போ பாஸ்ல இருந்து வந்த ஒரு நடிகர் வந்து ஸ்டண்ட் கலைஞரையா ஒரு மாதிரி அவமானமா பேசிட்டாரு அப்படின்லாம் சொல்லுது இந்த லிப்ட் எல்லாம் ஸ்லோவா போகுது போக மாட்டேன் அப்படின்லாம் சொல்றாரு அவர் அடுத்த அடுத்த மிகப்பெரிய அவர் நான் தான் அப்படிங்கிறாரு எத்தனை மாதம் இல்ல இல்ல அது என்னன்னா நீங்க கிடையாது டான்ஸ் மாஸ்டர் டீம் அவங்க வந்து ஆசீர்வாதம் தான் பண்ணுவாங்க டான்ஸ் மாஸ்டர் டீம் அவங்க வந்து மாஸ்டர் குருநாதர் அப்படிங்கிறவன் இல்லையா அந்த குருநாதர் ஸ்தானத்தில் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி பண்ணுவாங்க அதே மாதிரி மேக்கப் போடுறவங்களும் அந்த இது பண்ணி தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த பொட்டு மாதிரி வச்சு தான் மேக்கப் போடுவாங்க ஆனால் இன்னைக்கு இருக்கிற அந்த லிஃப்ட் ஸ்டாருங்களுக்குலாம் அது தெரியல சார் லிஃப்ட் ஸ்டாருக்கு அவங்க வந்து அவங்களே யாரும் முதல்ல தெரியல முதல்ல அவங்களுடைய உயரமே என்னன்னு தெரியல ஒரு படம் தான் ஓடி இருக்கு அதுக்குள்ள இந்த ஆட்டம் அதுக்குள்ள அடுத்த படமும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அடுத்த படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு ரெண்டு படமும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு ஒரு படம் சுமாராக போச்சு ஒரு படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதுக்கு முன்னையும் பார்த்தா அவர் லிஃப்டில் இடையில நிற்கிறார் ஒன்றும் அதாவது இன்றைக்கி வந்து ரஜினியை இப்போ தான் நம்ம ரெண்டு மூணு இன்டர்வியூ காலில் கொடுத்தேன் ரஜினிகாந்தை பார்த்து கற்றுக்கங்க தம்பிகளா அப்படின்னு அவர் இந்த கூலி படத்தை பற்றி பேசினேன் அவரை பார்த்து பல பேருக்கு சொல்ல வேண்டிய கருத்து என்னென்னா ஐம்பது வருஷம் ஆச்சு ஐம்பது வருஷமாக ஒரு படத்தை ஐம்பத்தொம்பது ஐம்பது வருஷம் இப்போ ஜெயிலர் டூ பண்ணிகிட்டு இருக்காரு அடுத்த படம் யாரோ டேரக்டர் போகிறான்னு வச்சுங்க அந்த டேரக்டர் புது டேரக்டர் இருந்தார்னு வச்சுங்க அவர்கிட்ட இவர் புதுசாக போய் நிற்பார் முதல் படம் மாதிரி அவர்கிட்ட நிற்கிறார் அந்த வாங்கினா வாங்கினா உட்காராரு எந்திரிக்கனா எந்திரிக்கிறாரு ஓடுனா ஓடுறாரு குதிக்க என்ன குதிக்கிறார் இந்த வயசில் அவருடைய அனுபவம் கூட இருக்காது அந்த பசங்களுக்கு அந்த வர டேரக்டருக்கு அவருடைய அனுபவம் இருக்குது ஐம்பது வருஷம் அனுபவம் அந்த வயசு கூட இருக்காது ஆனால் வந்து அவங்க சொல்கிறத கேட்குறாரு ஏன்னா அவங்க டேரக்ட்ரு அதுக்கு மரியாதை கொடுக்கணும் ஓகே இது இங்கே சாப்பிட்றேன்னா சாப்பிட்றேன் இங்கே அங்கே சாப்பிட்றோம் சாப்பிட்றேன் அங்கே படுக்கிறேன்னா படுத்துக்கிறேன் எத்தனை மணிக்கு வரணும் வர்றேன் இதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பலரும் வந்து தெரிஞ்சு விடக்கூடிய விஷயம் குறிப்பாக லெஃப்ட் ஸ்டார் லெஃப்ட் ஸ்டார் மட்டும் கிடையாது லெஃப்ட் ஸ்டார் அந்த ஸ்டார் இந்த ஸ்டார் ஏசி ஸ்டார் ஓசி ஸ்டார் நிறைய பேர் இருக்கிறாங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும் உதாரணம் நிறைய அந்த சமூகம் தெரியும் விஜயகாந்த் அவருடைய சிப்பிசிட்டியை பற்றி நிறையா பேசியிருக்கிறாங்க நிறையா தெரியும் இருந்தாலும் இந்த நேரத்தில் சொல்லுவோம் பாபா படம் பாபா படத்தில் வந்து அவர் தான் புடியூசர் எல்லாருக்கும் தெரியும் பாபா படத்தை அவர் தான் புடியூசர் ராவச்சர் படையு பண்ணுறாங்க இவர் அந்த படத்தில் நடிக்கிறாரு சுரேஷ் கிருஷ்ணன் அந்த படத்தை டயட் பண்ணுறாரு காளியம்பாள் கோயில்னு ஒரு கோயில் நம்ம பேரி ஸ்கூலில் முத்தாள்பட்டு இருக்கும் ஆமாம் அந்த ஏரியா அப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு தெரிந்து உள்ளே போக முடியாது என்ன பயங்கர ஒரு கச்ச கச்ச கச்சன்னு ஒரு ஏரியா அந்த இடத்துல ரஜினிகாந்த் மாதிரியான ஒரு ஆளு கார்ல போறே எப்படி இருக்கும் கண்டிப்பா பெரிய டிராஃபிக் ஜாம் ஆகிடாது ஒரு சின்ன ரோடு அது சின்ன ரோடு कोतवाली சாவடிக்கு உள்ள போய் போகணும் உள்ள நேரம் அந்த இதுவெல்லாம் போயிட்டு இருக்கு லாரி அந்த மாதிரியான லக்கேஜ் லக்கேஜ் முன்னாடி பக்கத்துல வரும் ஆமா இவர் போயிட்டாரு ஷூட்டிங் அங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க டைம் ஆச்சு என்ன பண்டார டக்குன்னு ஒரு காரை விட்டு இறங்க போன லோட்ல போன அந்த டிராஃபிக் போலீஸ் சார் அடிய கொண்டு அங்க ஏறி உட்கார்ங்க ஏறிப்ிட்டாரு ஏன்னா எனக்காக அங்க நிக்கக்கூடது இத்தனைக்கு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் இவர் தான் நான் போனாலும் போவேன் போனாலும் போனாலும் போவேன் நான் நான் ஒரு பெரிய ஸ்டார் நான் டூ வீலர் வர மாட்டேன்னு சொல்லலை பல நேரங்களில் வந்து என்ன பண்ணுவாருன்னா மாஸ்க் போட்டு கேப் போட்டு பக்கத்துல சோலா ஹோட்டல் விட்டுருக்கு போகிறாங்க வீட்டு பக்கத்தில் முந்தி இப்போ இல்லை முந்தி சோலா ஹோட்டலில் ஈவினிங் லாக் பண்ணுறதுக்கு சோலா ஹோட்டல் நடந்தே வருவாங்க பல பேர் சொல்லிட்டுருக்காங்க சோலா ஹோட்டல் தெரிஞ்சு நிறைய நண்பர்கள் வேலை பார்த்தாங்க ரொம்ப சிம்பிளாக ஒரு லுங்கியை கட்டிட்டு இல்லை ஒரு ட்ராக் சூட் போட்டுக்கிட்டு தலையில் கேப் போட்டு போய் இருந்து இறங்கி நடந்தோம் அப்படின்னு சொல்ல சோலா ஓட்ட நடந்து கா நீங்கள் சொன்ன மாதிரி கார்த்திக் சுப்ராஜோட சொன்னார் நாங்களும் வந்து தேவையில்லாமல் ஒரு கேரவன் வாங்கி வச்சிருக்கிறோம் அவர் கேரவன்குள்ளே போக மாட்டார் சேர் போட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு இதனால மற்ற ஸ்டாரும் கேரவனுக்குள்ளே போகாமல் இவருக்காக வெளில உட்காந்துருந்தாங்க அதாவது சொன்னாங்க ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு அறுபது பேர் இருக்காங்க வச்சுங்களேன் இவர் சூப்பர் ஸ்டார் இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெரிய ஸ்டார்ப்பா நம்மள்ட்ட பேசுவாரா பேச மாட்டார்னு ஒரு தயக்கம் இருக்குமில்ல நாற்பது நாள் ஐம்பது நாள் அவங்களோட ஒர்க் பண்ண போகிறோம் அந்த தயக்கத்தை ரெண்டே நாளில் உடைச்சிட்டு வரோம் எல்லாத்தையும் இப்போ நீங்கள் வே ஒரு கேமராமேன் இருக்காரு உங்கள் குழந்தை பார்த்துருக்காரு ஒரு தயக்கத்தில் டிஸ்டன்ஸ்லேயே இருக்காருன்னா தயக்கன்னு போய் லஞ்சில் போய் அவர் தொலை காய் அப்புறம் என்ன பண்ணுறீங்க அவங்க ஃபேமிலி எப்படி என்ன பண்ணுறீங்க அப்படியா நல்லா இருக்காங்களா குழந்தைங்கிறது என்ன பண்ணுறாங்க ஓகே ஓகே குட் அப்படின்னு வந்தது இப்படியே வந்து ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே எல்லாத்தையும் வந்து அந்த அந்த இடத்த வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிடுவார் அவர் கம்ஃபோர்ட் ஜோனுக்கு எல்லோரையும் கொண்டு வந்துடும் ஏன்னா அந்த அப்போ தான் ஈசி வேலை செய்ய முடியும் ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க பக்கெட்டில் தண்ணியில் சத்தம் கேட்டால் ரூமோ காலி பண்ணிவிட்டு பேசுகிறாங்க ஆனால் லிஃப்ட் ஸ்லோவாக போகுது சார் சாதாரண சாதாரணமேட்டு அதை காட்டில நிறைய சம்பவம்லாம் இருக்கு அப்படியா ஒரு பெரிய ஸ்டார் பெரிய ஸ்டார்லாம் இப்போ ஒரு நாலஞ்சு படம் பண்ண ஹீரோ வெளியூரில் ஷூட்டிங் போயிருக்காரு அவர் தங்கியிருக்க ரூமில் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கி இருக்காரு ரூமில் டேப்பில் சரியா க்ளோஸ் பண்ண தண்ணி சுட்டு சுட்டாக வரும் இல்லையா அந்த மாதிரி அந்த டேப்பில் ஏதோ ஒரு லைட்டாக சொட்டு சுட்டாக வந்திருக்கு அந்த டேப்பில் சொட்டு சுட்டாக வர்றது எனக்கு டிஸ்டர்பாக இருக்குது தூங்க முடியல அப்படின்னு நான் வந்து ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு லக்கேஜெல்லாம் அந்த ரூமில் வச்சுட்டு ஃபேக்கரி ஊருக்கு வந்துட்டார் சென்னைக்கு நிஜமாக அவர் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஸ்டாராக வருவார் சார் அவர் அந்த மாதிரி வருங்காலத்தில் ஒரு இப்போ ஒரு படத்தில் அவர் ப்ரொடியூசர் கூட பஞ்சாயத்து பண்ணிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு சார் சேம்பர்ல ஏன்னா இவங்கெல்லாம் வந்து சினிமாவில் கஷ்டப்பட்டு வரல ஏதாவது ஒரு அவங்க அப்பா ஒரு பெரிய தொழிலதிபராக இருப்பார் இல்லை அரசு அதிகாரியாக இருப்பார் ஒரு சினிமா பின்புலமாக இருப்பார் நண்பர்கள் மூலியமாக நண்பர்கள் மூலியமாக ஒவ்வொரு கம்பெனியாக ஃபோட்டோ எடுத்துட்டு போய் கால் நின்று சாப்பாடு இல்லாமல் ஏச்சு பேச்சு வாங்கி அவன் குதி நான் குதி எந்த எந்திர வந்திருந்தா இந்த மாதிரியெல்லாம் வந்து கஷ்டம் தெரியும் அவங்க அப்பா பெரிய அரசு அதிகாரியாக இருப்பார் அவர் பணம் போட்டிருப்பார் ஒரு முதல் படம் எடுத்துருப்பாரு அதில் அப்படியே கிளிக் ஆகி அப்படியே சினிமாவுக்கு வந்திருப்பாங்க அதனால் அந்த கஷ்ட நஷ்டம் மருத்துவருடைய கவலை அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் ப்ரொடியூசர் சிக்கனானா அவனை மொத்தமாக காலி பண்ணி விடுங்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இதை நம்ம எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ பொண்ணு விட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் ஏன்னா அந்த மாதிரி நடிகர்கள் வந்து இன்றைக்கி ஸ்டண்ட் கலைஞர்களோட இணக்கமாக இருப்பாங்க அப்போ இன்றைக்கி பரவாயில்ல நமக்கு பலரும் வந்து இன்னைக்கு சினிமாவில் தமிழ் சினிமாவில் யார் உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க யார் வரமாட்டேங்கிறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு இந்த நேரத்தில் இவரை வந்து இந்த மாதிரி நேரங்களில் பல நடிகர்கள் உதவி பண்ணியிருக்காங்க பல நடிகர்கள் பல பேர் பேர் சொல்கிறாங்க பல பேர் பேர் சொல்லாமல் கூட உதவி பண்ணியிருக்கிறாங்க கண்டிப்பாக இதில் வந்து மீண்டும் எழுந்து வருவாருங்கிற நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக சார் ஏன்னா தயாரிப்பாளர்களுக்கு அடுத்து வந்து அதிகமாக உயிரை கொடுத்து ரிஸ்க் எடுக்கிறது வந்து ஸ்டண்ட்டு கலைஞர்கள் தான் அவங்களே இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க இன்னும் ப்ராப்பரா வந்து இன்சூரன்ஸ் எல்லாம் கொடுங்க இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது ஏற்கனவே ஒரு இது போட்டாங்க ஒவ்வொரு சென்ட் காட்சிகள் எடுக்கிறப்பையும் ஆம்புலன்ஸ் ஒரு மெடிக்கல் டீம் இருக்கணும் அது வந்து இதாக போட்டிருக்காங்க கரெக்டான ரோப் எல்லாம் போட்டு ஃபிக்ஸ் இல்லை இல்லை ரோப் இல்லாத அது வந்து சேஃப்டி அந்த பக்கமும் வந்து ஒரு மெடிக்கல் டீம் இருக்கணும் ஒரு டாக்டர்ஸ் ஒரு நர்சஸ் எமர்ஜென்சி மெடிசன்ஸு ஆம்புலன்ஸு எல்லாமே ஒரு டீம் இருக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் இருக்குது ஆனால் சில நிறுவனங்கள் அதை ஃபாலோ பண்ணுறாங்க சில பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல அதெல்லாம் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது சீக்கிரமாக அவரும் மீண்டு வரணும் பொன்னம்பளமும் மீண்டு வரணும் அப்படிங்கிறதோட இந்த வீடியோ வந்து ஸ்டண்ட் கலைஞர்களுக்காகவும் நம்ம கொடுக்குறோம் ஏன்னா வளர்ந்து வர நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல இந்த லிஃப்ட் ஸ்டாரு அதுக்கப்புறமா பைக் ஸ்டாரு வீல் ஸ்டார் இவங்க எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கணும் வாட்டர் டேப் ஸ்டாரு வாட்டர் டிராப் ஸ்டார் இவங்கெல்லாம் தெரிஞ்சிக்கணும் ஏன்னா அவங்க தான் ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்க அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதையாவது கொடுக்கணும் உங்களை விட ஆயிரம் மடங்கு ரிஸ்க் எடுத்து நடிக்கிறோம் அவங்க தான் நடிக்கிறாங்க வாடான்றது போடான்றது அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ ஸ்டன்ட் கலைஞருக்காக இந்த வீடியோ இருக்கட்டும் சார் நன்றி நன்றி